ஒரு அதிசய கோயில். இரவில் மட்டுமே திறந்திருக்கும் ஒரு அதிசய கோயில். எல்லா கோயிலும் பகலில் திறந்திருந்தால் ஒரே ஒரு கோயில் மட்டும் இரவில் திறந்து கும்பிடுறாங்க. அந்த கோயிலுடைய பேர் என்னென்னா காலதேவி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலதேவி அம்மன் கோயில் அப்படிங்கிறது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் திறக்கப்பட்டு மறுநாள் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வந்து நட சாத்தப்படுது. இந்த கோயில் மதுரை மாவட்டம் சுப்பலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி என்ற கிராமத்தில் உள்ளது. உலகிலேயே இரவு முழுவதும் திறந்திருக்கும் ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. அது இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையாகவும் இருக்குது. இந்த கோயிலில் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா, மக்களை பறந்து கொஞ்சம் அதிகமாக வருவாங்க. ஒருவருடைய நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரம் இது தீர்மானிப்பது அவருடைய ராசி மற்றும் நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இதில் இருபத்தேழு நட்சத்திரம், ஒம்பது நவகிரகங்கள் மற்றும் பன்னெண்டு ராசிகளை தனக்குள்ளே அடக்கி வச்சு இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக வந்து இந்த கோயில் மூலவர் தெய்வமான காலதேவி அம்மன் வந்து இருக்காங்களாமா. கோயில் கோபுரத்திலேயே நேரமே உலகம் அப்படின்னு சொல்லி பொறிக்கப்பட்டிருக்குதாமா. அதாவது ஒருவருடைய வாழ்வுக்கும் தாழ்வுக்கும் அவருடைய நேரம்தான் வழிவகுக்குது என்பதை சொல்கிற வழியில் இந்த கோயில் வந்து வாசகம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. புராணங்களில் காணக்கூடிய கால ராத்திரியைத்தான் இந்த கோயிலில் கால தேவியாக வழி வழிபடுகிறாங்களாம். காலராத்திரி அப்படிங்கிறத அவரோட இயக்கத்தில் தான், காலராத்திரி இல்லையா, அவரோட இயக்கத்தில் தான் பதினாலு லோகங்களும் பஞ்சபூதங்களும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க மக்கள். இந்த கோயில் கருவறையை விமானம் எண்கோண வடிவில் அமைக்கப்பட்டிருக்குதாமா. எண்கோண வடிவில். நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் சொன்னாங்கன்னா எல்லாரும் பரிகாரத்துக்கு போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நேரம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த காலதேவி அம்மன் கோயிலில் வந்து வழிபாடு செஞ்சால் கெட்ட நேரம் நல்ல நேரமாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மனசில் அதிகமாக இருக்குது. இது ஒரு பலகால ஐதீகமாக செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படி மக்கள் நம்பிக்கை கொண்டு இந்த கோயிலை தலா பதினோரு சுற்றுகள் வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும், அதாவது பதினோரு சுற்று மொதல் வலமிருந்து இடமாக சுற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி பதினோரு சுற்றி இடமிருந்து வலமாகவும் சுற்றி வந்து காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து பதினோரு வினாடிகள் பதினோரு வினாடி வந்து தரிசித்தா போதும், கெட்ட நேரம் அகன்று நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறது இங்கே வந்து வழிபடக்கூடிய மக்களுடைய தீராத நம்பிக்கையாக இருக்குது. அதனால் யாருக்காவது கெட்ட நேரம் நல்ல நேரமாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரவில் திறந்திருக்கும் அதிசய கோயிலாகிய காலதேவி அம்மன் கோயிலில் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். நானும் அந்த கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்பை அந்த காலதேவி அம்மன் கொடுத்தாங்கன்னா ஒரு முறை நேரில் போய் தரிசனம் பண்ணலான் இருக்கிறேன். இந்த கோயில் மதுரை மாவட்டம் சுப்பலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். வாழ்க வளத்துடன்.